முக்கிய செய்தி. பதிமூன்றாயிரம் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியை திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பதிமூன்றாயிரம் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற ஆணை அடிப்படையில் திருத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது பள்ளிக் கல்வித்துறை. உயர்நீதிமன்ற ஆணை அடிப்படையில் திருத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது பள்ளிக் கல்வித்துறை. செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். பாண்டியராஜன், வணக்கம். பதிமூன்றாயிரம் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் என பாண்டியராஜன் சொல்லுங்க.
வணக்கம் நிகாரிகா. தமிழக பள்ளிகளில் தற்காலிகமாக பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு இடங்கள் பூர்த்தி செய்ய இருப்பதாக அறிவிப்பானது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. கல்வி பள்ளிகளினுடைய மேலாண்மை குழு சார்பில் அந்த தற்காலிக ஆசிரியர்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் ஏற்பட்ட புகாரின் அடிப்படையில் முறைகேடுகள் நடப்பதாக கூறப்பட்ட நிலையில் நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை இதற்கான தடையை விதித்திருந்தது. தற்போது புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறையானது வெளியிட்டிருக்கிறது. அந்தந்த பள்ளிகளில், அதாவது தற்காலிக பணியிடங்கள் தேவைப்படக்கூடிய பள்ளிகளில் விளம்பர பலகையில் அந்த காலி பணியிடங்கள் பற்றிய அறிவிப்புகளை ஒட்டப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட கல்வி அலுவலரிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பதாரர்களது விண்ணப்பங்கள் மற்றும் கல்வி சான்றிதழ்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் அல்லது மூத்த ஆசிரியர் கொண்ட குழு சரிபார்த்து தகுதியானவர்களை வகுப்பறையில் மாணவர்களுக்கு பாடம் நடத்த அறிவுறுத்தி அதன் அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதில் நாலாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகுதி வாய்ந்தவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.